அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நான் இன்னைக்கு ஆடி அமாவாசைக்கு என்னென்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து சாதம் நான் வேக வச்சுட்டேன். இப்போ அது என்னது வாழைக்காய் இருக்குல்ல, வாழைக்காய் பொரியலுக்கு வாழைக்காய் வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொதி வந்துடுச்சு. அதனால் இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உப்பு ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். இது சித்த வெந்ததுக்கப்புறம் நான் எப்படி வாழைக்காய் பொரியல் தாளிக்கிறேன்னு சொல்கிறேன். இப்போ நான் சாம்பாருக்கு என்ன பண்ணேன்னா, வெள்ளை பூசணிக்காய் இருக்குல்ல, அதை வந்து வேக வச்சுருக்கேன். உப்பு மிளகாத்தூள் போட்டு வேக வச்சுட்டேன். அப்புறம் வந்து பரங்கிக்காய் வந்து கூட்டு வைக்க போகிறேன், அதையும் காட்டுறேன். இப்போ நான் வந்து இதுக்கு தனியாக sambar பொடி எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் sambar பொடி ரெசிபி வந்து கவின் ரகு சரவணன் சேனலில் இருக்குது. நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், அந்த லிங்க் அனுப்புகிறேன் உங்களுக்கு. எப்படி இருக்கும் என்னோடய sambar பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நான் அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறது அதில் போட்டிருக்கேன். பருப்பு ரெடியாக இருக்குது. அதே போல் நான் சாதம் குக்கரில் வச்சேன் இன்னைக்கு. இந்த பாருங்கள், வெள்ளை பூசணிக்காய் வந்து உப்பும் sambar பவுடரும் போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ இந்த காய் வந்து ரொம்ப அப்படியே சாஃப்டாலாம் வேக வைக்கல, ஒரு அரை வேக்காடு தான் வேக வச்சுருக்கேன். நான் இப்போ பருப்புலாம் போடுவோம்ல, அப்போ அதோடு சேர்ந்து வேகிறதுக்காக நான் ரொம்ப குழையெல்லாம் வேக வைக்கல, ஓரளவுக்கு வெந்திருக்கு. இந்த பாருங்க, ஒரு அரை வேக்காடு அந்த அளவுக்கு வெந்திருக்கு. வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு காட்டுறேன் உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேங்கிறத. இந்த பாருங்கள், இப்போ வாழைக்காய் வெந்துட்டுருக்கா. இதில் நான் வந்து கொஞ்சம் sambar பவுடர் ஆட் பண்ணுறேன். நான் ஒரே ஒரு சின்ன வாழைக்காய் எடுத்துக்கிட்டதுனால நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு, மஞ்சத்தூள், sambar பவுடர் எல்லாம் போட்டாச்சு. வெந்துட்டுருக்கு. வெந்ததுக்கப்புறம் இந்த தண்ணியை வடிகட்டிட்டு நான் தாளிச்சிடுவேன். அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வேகட்டும். இந்த பாருங்கள், இதுமாரி நான் குட்டி வாழைக்காய் தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படி வாழைக்காய்லாம் பெருசாக சாப்பிட மாட்டாங்க யாரும். கூட்டு வேறு வைக்கிறேன் நான். இதோ பரங்கிக்காய் அது கூட்டு வைக்க போகிறேன். அதாவது இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப கிடையாது, அதனால் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. இப்போ பாருங்கள், வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. அதனால் இப்போ நான் தண்ணி இருத்துட்டு அதுக்கப்புறம் தாளிக்க வேண்டியதுதான். அதை உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், நான் அந்த வாழைக்காய் வேக வச்சேன்னு அந்த பாத்திரத்துலேயே நான் என்ன பண்ணிட்டேன்னா பரங்கிக்காய் வேக போட போகிறேன். அடுத்தது இந்த வாழைக்காய் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். இதை தாளிக்கிறதுக்கு, பொரியலுக்கு தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன். அதில் காய் வேகிறதுக்கு அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். இப்போ தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து இதில் வந்து உப்பு மிளகாத்தூளும் போட போகிறேன். ஏன் தண்ணி கொதி வரணும் அப்படின்னா அப்போ தான் காய் வந்து சீக்கிரத்தில் வேகும். இல்லாட்டி சில காய் என்ன ஆகாதுன்னா வேகாது, மரத்தாப்பில் இருக்கும். அதனால தான் எப்போவுமே எந்த காய் வேக வைக்கிறனாலும் அந்த தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த உப்பு மஞ்சள் தூள் மிளகாத்தூள் அதெல்லாம் போடணும். ஓகேவா? இப்போ தண்ணி கொதி வரட்டும், இன்னும் வரலை. ஒரு 1 மினிட் கழித்து தண்ணி கொதி வந்தோடனே நான் அதில் வந்து கொஞ்சமாக, நான் என்ன செய்கிற அளவுக்கு கம்மியாக இருக்கிறனால நான் 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் அப்படி தான் போட்டுக்கிறேன். நம்ம குவான்டிட்டி நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் நிறையா போட்டுக்கலாம். நான் ஒரு பீர்க்கா இது பரங்கிக்காயில் ஒரு சின்ன பீஸில் பாதி தான் போட்டிருக்கேன். இந்த கூட்டெல்லாம் சும்மா நெய்வேத்தியத்துக்காக தான், இதுவும் சாப்பிட மாட்டாங்க. வாழைக்காய் பொரியலும் இன்றைக்கி நான் வந்து இந்த பூண்டெல்லாம் போடாமல் செய்யணும்ல தாளிச்சு, அதனால் இதுவும் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறேன், சாஸ்திரத்துக்காக செய்கிறதுக்காக செய்கிறேன். நெக்ஸ்ட்டு வடை செய்வேன், வடை சாப்பிடுவாங்க. இந்த இதெல்லாம் அவ்வளோ தொட்டு சாப்பிட மாட்டாங்க, அப்பளம் அதுதான் சாப்பிடுவாங்க வீட்டில். சரி, நீங்கள் இப்போ பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். தண்ணி சூடாகிட்டு இப்போ இதில் நான் கொஞ்சோண்டு உப்பும் உங்களுக்கு sambar பவுடரும் போடுறேன். இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் sambar பவுடர். கூட்டுக்கெல்லாம் நிறையா மிளகாத்தூள் போட்டால் டேஸ்ட்டாக இருக்காது. அதாவது பொரிச்ச குழம்பு வச்சோம் அப்படின்னா அதில் முருங்கைக்காயெல்லாம் போடுறோம்ல, அதுமாரி கொஞ்சம் அதுமாரி இருந்தால் பரவாயில்ல. இது வந்து நம்ம சின்ன பசங்களுக்கு நல்லா ஊட்டலாம், குழந்தைங்களுக்கு கூட ஊட்டலாம் அதெல்லாம். ஏன்னா ரொம்ப காரம் இருக்குது, அதனால அவங்க சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து சாம்பார்லாம் கொஞ்சம் காரமாக இருக்கும், பட் கூட்டு அதெல்லாம் வந்து உரப்பு கம்மியாக தான் இருக்கும், சாதத்தில் ஃபஸ்ட்டு போட்டு சாப்பிட்ற மாரி. சரி, இப்போ இது வெந்துட்டுருக்கு. இது வெந்ததுக்கப்புறம் நான் எப்படி கூட்டு தாளிக்கிறேங்கிறதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு காய் உங்களுக்கு. நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். இதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு நம்ம வந்து தாளிச்சிட வேண்டியது, அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆகிடும் உங்களுக்கு. அப்புறம் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து சாம்பாருக்கு வந்து வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் கொஞ்சம் அகத்திக்கீரையும் சாம்பார்லேயே போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது தனியாக ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். அதனால் அகத்திக்கீரையும் கொஞ்சோண்டு சாம்பாரில் போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
இப்போ நான் எண்ணெய் ஊற்றிட்டேன் சாம்பாருக்கு. இந்த சட்டி காஞ்சிடுச்சு, மண் சட்டி. இதில் வந்து நான் பெருங்காயம் போட்டுக்கிறேன். கட்டி பெருங்காயம் தான் போட்டுக்கிறேன். கட்டி பெருங்காயத்தை வாங்கி இதுமாரி நீங்கள் உருண்டை உருண்டையாக பண்ணி வச்சுக்கலாம். போட்டு காய வச்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெருங்காயம் நம்ம சாம்பாருக்கு எதுக்கு வேணுமோ அப்போ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பொடி பெருங்காயம் விட கட்டி பெருங்காயம் நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பாருக்கு. இப்போ பெருங்காயம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து sambar ஆனியனும் பச்சை மிளகா மட்டும் தான் போட்டிருக்கேன். இது செத்த வதங்கணுன்னா அதை ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும் இல்லை, லைட்டாக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனாலே நம்ம என்ன பண்ணிடலாம்னா இதில் வந்து தண்ணி ஊற்றி sambar பவுட்ரு போட்டு இந்த கீரையை முதல்ல வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்ச பூசணிக்காயும் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி தண்ணி, புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதில் இது நாட்டு புளிங்க, இதை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் அதில் வந்து ஊற்றி அதுக்கப்புறம் பருப்பு போட்டுட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. அடுத்து கருவேப்பிலையும் சேர்க்குறேன். ட்ரைபேட் யூஸ் பண்ணல, எனக்கு நானே வந்து கையில் வச்சுட்டே தான் குக் பண்ணிட்டு இருக்கேன். குக் பண்ணிட்டு செஞ்சிட்டு இருக்கேன். அந்த ட்ரைபேடில் உள்ள பேட்டரி சரியாக ஒர்க் ஆகலை. வெங்காயம் பார்த்தீங்களா, போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் இப்போ சேஞ்ச் ஆகிருக்கிறது. இது போதுங்க, இந்த வெங்காயம் வதங்கினதே போதும். நமக்கு சாம்பாருக்கு வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும் அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா போதும். இப்போ இதோட நான் தேவையான அளவுக்கு, ஏன்னா நான் வந்து அந்த சொரைக்காய் வேக வச்சிருக்கேன், சாரி பூசணிக்காய் வேக வச்சிருக்கேன், அதிலே sambar போட்டிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தான். இது ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நான் கடைசியில் தாளிக்கும் போது ஒரே காஞ்ச மிளகா தாளிக்க போகிறேன். அதனால தேவையான அளவு மட்டும் நான் வந்து இதோட ஒரு 1.5 ஸ்பூனுக்கும் கம்மியாக தாங்க ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அதுமாரி ஆட் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு உடனே வதக்கி விட்டுட்டு தண்ணி விட்டுருங்க, ஏன்னா கருகும் அது. எண்ணெயில் sambar போட்டு சேர்க்கும்போது உங்களுக்கு அந்த கலரும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் எண்ணெயிலேயே வந்து அந்த sambar powder போட்டேன். இப்போ நான் வந்து அகத்திக்கீரையை வந்து கழுவிட்டு அப்படியே வச்சுருக்கேன் தண்ணியிலேயே. இப்போ தான் தண்ணியில் போட்டேன். ஒரு தடவை அலசியாச்சு, ரெண்டாவது தடவை அலசிட்டேன். இதையும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதுமாரி புளிஞ்சிட்டு அதில் அப்படியே போட்டுறேன். வேகட்டும். பத்தலைனா தண்ணின்னு கொஞ்சம் அதோட சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு வேக்காடு தானேங்க வேக வச்சுருக்கேன். அதனால இந்த கீரை வேகும் போதே சேர்த்து இந்த பூசணிக்காய் அதோடு சேர்த்துட்றேன். எல்லாம் சேர்ந்து ஒன்றா வேகட்டும்.
நீங்கள் நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா பருப்பு போடுறதுக்கு முன்னாடி கூட போட்டுக்கலாம். நான் ரொம்ப வேக வைக்கல, ஏன்னா நமக்கு கொஞ்சம் பீஸ் பீஸாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வேறு வேக போட்டேன், அதனால் அந்தளவுக்கு வேகலை. இப்போ இதோடு சேர்ந்து நல்லா வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த புளி இருக்குல்ல, கரைச்சி வச்சுருக்க புளி, இதை வந்து அதோட சேர்த்துட்டு பருப்பு ஊற்றிட்டு நமக்கு கடைசியாக தாளிச்சிட வேண்டியதுதான். இப்போ நான் கீரை போட்டதுனால இதை நான் மூடி வைக்கலை, வேகட்டும், டைம் கொடுப்போம் அதுக்கு. இதை பாருங்கள், கூட்டுக்கு நான் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டேன். இந்த மிக்சி கழுவுன தண்ணி அதோட ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் கூட தான் அதுக்கு போட்டிருக்கேன், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குன்னு. இது ஒரு கொதி கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு தேங்காய் வந்து கொஞ்சமாக போதுன்னா நீங்கள் போட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு sambar நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் அதோட காய் வெந்துருச்சு ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்சம் செத்த வெந்துட்டுச்சுன்னா நம்ம என்ன பண்ணிடலாம்னா புளி ஊற்றிடலாம். அதில் கொஞ்சம் நான் வெயிட் பண்ணுறேன் வேகிறதுக்கு. இப்போ நான் இந்த புளி ஊற வச்சுருக்கேன்னா, இந்த ஊற வச்ச புளியை கரைச்சிருக்கேன். இதை நான் சாம்பாரோட ஆட் பண்ணிக்கிறேன். நான் தக்காளியெல்லாம் யூஸ் பண்ணலைங்க. இப்போ நம்ம வெந்த பருப்பு இருக்குது. இது கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நல்லா புளி கொஞ்சம் வாசனை ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நான் பருப்பு அதோடு சேர்த்துருவேன். காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு, முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இந்த புளியோடு சேர்ந்து நல்லா வெந்துடணும். இப்போ நான் வாழைக்காய் பொரியலுக்கு தாளிச்சிடுறேன். கொஞ்சமாக நான் கடுகு போட்டுக்கிட்டேன். அதோட கொஞ்சமாக உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கிறேன். கடுகு வெடிச்சிருச்சு. இதை வேக வச்சு வாழைக்காய் அதோட ஆட் பண்ணிட்டேன்.
அப்புறம் இந்த தேங்காவும் கருவேப்பிலையும் இருக்குது, அதையும் அதோட சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, வாழைக்காய் பொடி அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. போதும். தேங்காய் போட்டு நம்ம ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதாக. ரொம்ப நாளைக்கு நம்ம வதக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா எம்மியாக டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் உங்களுக்கு ரொம்ப வேண்டாம் அப்படின்னா கம்மி பண்ணிக்கிங்க. நான் கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் பிடிக்கும், அதனால கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேன் நான். அதுபோல் sambar பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. காய் எல்லாமே வெந்துருச்சு. இப்போ அதோட நான் பருப்பையும் சேர்த்துட்றேன். இப்போ பருப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பருப்பு சேர்த்துட்டேன். sambar கொதிச்சிட்ருக்கு. இந்த பருப்பு ஒரு கொதி கொதிச்சோன்னா நம்ம தாளித்து இறக்கிட வேண்டியதுதான். இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டுட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக கடுகு, இதில் கடுகும் காஞ்ச மிளகாயும் போட்டிருக்கேன். இது அப்படியே வெடிச்சோன்னா கொஞ்சோண்டு அப்படியே பருப்புக்கு கொஞ்சம் அப்படியே தாளிச்சிட்டு மீதி இருக்கிற எண்ணெயிலேயே நான் என்ன பண்ணிடுறேன்னா 2 ஜீரகம் வெந்தயம் அதுவும் தாளித்து நம்ம சாம்பாருக்கு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறம் நான் ஜீரகமும் 2 வெந்தயமும் வச்சுருக்கேன் sambar தாளிக்கிறதுக்கு. அதோட சேர்த்துட்டு நம்ம சாம்பாரில் போட்டுடலாம் மீதி. ஜீரகம் போட்டேன், அதேமாதிரி 2 வெந்தயம் போட்டேன். இப்போ அவ்வளோதான். இதை சாம்பாரில் அப்படியே எடுத்து ஊற்றிட வேண்டியதுதான். அவ்வளோதான், sambar தாளிச்சாச்சு. இனிமேல் sambar நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். போதும் கொதிச்சது. Sambar ரெடி ஆயிடுச்சு. அதே போல் பருப்பும் ரெடி பண்ணிட்டோம் நெய்வேத்தியத்துக்கு. நெக்ஸ்ட்டு வந்து வாழைக்காய் பொரியல் ரெடி. அதே போல் பரங்கிக்காய் கூட்டும் ரெடி.
வடைக்கு வெள்ளை உளுந்தை வந்து ஊற வச்சு தண்ணியை இருத்து வச்சுருக்கேன். இருத்துட்டு தான் இதில் போடுறேன். வெள்ளை உளுந்து, உப்பு, பெருங்காயம், பச்சை மிளகா. பெருங்காயம் பவுட்ராகவும் போடுங்க, இல்லாட்டி நம்ம வந்து கட்டி பெருங்காயமும் நான் கொஞ்சம் தட்டிட்டு தூள் தூளாக போட்டுக்கலாம். இது மாதிரி நைஸாக அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா கை விட்டு நல்லா பீட் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக வடை வரும். நெக்ஸ்ட்டு நான் வந்து எண்ணெய், அந்த எண்ணெய் கொஞ்சமாக இருக்குல்ல, இதுக்காக sambar தாளிச்சேன்னா அந்த எண்ணெயிலேயே நான் என்ன பண்ணுறேன்னா ரசத்துக்கும் தாளிச்சுக்கிறேன். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுட்டு பெருங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இங்கே வந்து மிளகு ஜீரகமும் தட்டி வச்சுருக்கேன். அந்த மிளகு ஜீரகத்தையும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரசத்தோடு ஆட் பண்ண போகிறேன். இது ரசத்தில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா புளி தண்ணி, ஒரு சின்ன தக்காளி, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து உப்பு, அது மட்டும் தான் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதில் துளியோண்டு பச்சை மிளகா போட்டுட்டு இப்போ தாளிக்கும் போது கடுகு, ஜீரகம், பெருங்காயம், இப்போ நம்ம அரைச்சி வச்ச தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி அப்படியே கொதிவிட வேண்டியதான். கடைசியில் இறக்கும் போது கொஞ்சோண்டு sambar போட்டு போட்டு இறக்குவேன் ஃப்ளேவருக்காக. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்குங்க. இதெல்லாம் ரொம்ப ஸ்மால் குவான்டிட்டி தான் செய்கிறேன். இப்போ இந்த கடுகு வெடிச்சிருச்சு, அதில் பெருங்காயம் போட்டிருக்கேன். ரெண்டு ரெண்டு ஜீரகமும் போட்டாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி, புளி, மஞ்சத்தூள், உப்பு இதோடு சேர்ந்து அந்த தண்ணியை அதில் விட்டுட்டு, நான் ஏற்கனவே பருப்பு வேக வச்சுருக்கேன்னா அது வந்து கொஞ்சோண்டு அந்த கிணத்துல இருந்தது, அதையும் அப்படியே அதோடு சேர்த்து கரைச்சி ஊற்றியாச்சு. இதில் இதெல்லாம் ஒருத்தர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க, ரொம்ப நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்கிறேன். நான் rasam வந்து ஏன்னா நைட்டுக்கு வந்து அமாவாசைனால யாரும் சாதம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் எல்லாமே ஸ்மால் குவான்டிட்டி செய்கிறேன். நீங்கள் வந்து பேச்சுலர்ஸாக இருக்கலாம், ஆர் வந்து இப்போ தான் வந்து ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருக்கலாம். அவங்களாம் வந்து கொஞ்சமாக எப்படி செய்கிறதுங்கிறது என்னை பார்த்து கற்றுக்கலாம். நான் இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்வேன் எப்பயுமே. எப்போ தேவைப்படுதோ அப்போ கூட செஞ்சுக்கிறது. ஃபஸ்ட்டு கடாயில் நெய் விட்டுட்டு முந்திரியும் திராட்சையும் தாளிச்சிட்டு, சேமியா வந்து நான் உடச்சது இல்லாமல் நீட் நீட்டமாக இருக்கும்ல அதை வாங்கியிருக்கேன். அதை வந்து தேவையான அளவு மட்டும் உடச்சி அதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா நெய்யில் வந்து இந்த முந்திரி திராட்சை வறுத்தோம்ல அதிலே போட்டு நான் அதில் வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வரணும். நல்லா சிம்மில் வச்சுக்குங்க. இல்லாட்டி ரொம்ப அதாவது கொஞ்சம் சவந்து லைட்டாக சவந்து வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கூட அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா நல்லா சவந்து வந்துடும். சேமியா நல்லா கோல்டன் கலராக கொஞ்சம் ஃப்ரை ஆனால் தான், அதாவது கருப்பாக இல்லை, அந்த லைட் கோல்டன் ப்ரௌனாக வந்துச்சு அப்படின்னா தான் அந்த பாயசம் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், உங்களுக்கு வாசனையாக இருக்கும். குழஞ்சி போகாது, ஒரு மாதிரி கெட்டியாகிடும்ல நம்ம கெட்டி அது மாதிரியே ஆகாது. நல்லா ஒன்று ஒன்றா சிங்கிள் சிங்கிளாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ வந்து நான் இது முழுக்க முழுக்க பால்லே தான் வேக வைக்கிறேன். இது வந்து மிஞ்சி போனால் ஒரு 50 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சேமியாவோட அளவு. அவ்வளோதான். நான் கம்மியான சேமியா வந்து கம்மியாக போடணும், பால் நிறைய விடணும். அப்போ தான் வந்து நமக்கு பாயசம் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு அரை லிட்டருக்கு மேலே தான் நான் பால் விட்டுருக்கேன். நான் வந்து பாதி பாக்கெட் பாலும் பாதி பசும்பாலும் விட்டுருக்கேன். ஒரு கால் லிட்டருக்கு மேலே இருக்கும் பாக்கெட் பால். அதே போல் வந்து ஒரு 300 ml நான் பசும்பால் ரெண்டும் சேர்த்து தான் நான் வந்து இந்த பாயசம் செய்கிறேன். ரொம்ப எம்மியாக இருக்குங்க அந்த பாயசம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து அதாவது கடைசியில் கெட்டி ஆகிட்டு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பால் பொங்குது. பால் பொங்குனோன்னு தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த இதோட சேமியாவோட சேர்க்குறேன் நான். நீங்கள் வந்து சூடான பால் தான் வந்து சேமியாவில் சேர்க்கணும், ஆறின பாலை சேர்க்கக்கூடாது, வேகாது சீக்கிரத்தில். இப்போ சூடான பால் வந்து சேமியாவில் சேர்த்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து சேமியா வெந்துட்டுருக்கு. நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வெந்துச்சுன்னு சொல்லி. கடைசியில் இறக்கும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஏலக்காய் கொஞ்சோண்டு வந்து நான் வந்து ஜாதிக்காய் துளியோண்டு சேர்த்துருக்கேன். நான் ஜாதிக்காய் வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு ஜாதிக்காய் சேர்க்கலாம், இல்லாட்டி பச்சை கற்பூரம் ஏதாவது ஒன்று சேர்க்கலாம். நம்ம சாப்பிட்றத விட நம்ம நெய்வேத்தியம் பண்ணும்போது இதுமாரி சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது சேர்க்குறது ரொம்ப நல்லது. அது மட்டும் நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த சர்க்கரையும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கடைசியில் தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வந்து சேமியா பாயசம் வந்து நல்லா கெட்டியாக தான் எனக்கு வேணும் அப்படின்னா ஓகே, அப்படியே சாப்பிட்றலாம் நீங்கள். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் அப்படின்னா மறுபடியும் கடைசியில் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் வேணுங்கிற பாலை நீங்கள் தேவையானதை அதை ஆட் பண்ணிக்கிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாலில் வேக வைக்கிறோமோ அப்போ தான் வந்து நல்லா அந்த க்ரீமி டேஸ்ட் இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன ஸ்மால் கப் சாப்பிட்டீங்கன்னா கூட நல்லா வந்து ஒரு ரிச்சாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். நம்ம வந்து எப்பயும் செய்கிறதில்ல, ஏதாவது அக்கேஷனுக்கு தான் செய்கிறோம். அதனால் அதை வந்து நல்லா இதுமாரி சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அந்த பாருங்கள் சேமியா சூப்பராக வெந்துருச்சு நல்லா அழகாக. இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த ஜாதிக்காயும் ஏலக்காயும் சேர்க்க போகிறேன். ஓகேவா? அதை பொடி பண்ணிவிட்டு அப்படியே அதோடய சேர்த்துருவேன். சில பேர் தோல்லாம் எடுத்துகிட்டு மிக்சியில் பொடி பண்ணுவாங்க. நான் டேரெக்டாகவே அப்பயே பொடி பண்ணிவிட்டு சேர்க்குறேன். அந்த வறுத்து வச்ச நெய்யில் முந்திரியும் சேர்க்குறேன். இந்த காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. நான் ஜாதிக்காய் சின்ன ஒரு 2 பீஸ் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான் எடுத்துக்கிறேன். இதான் ஜாதிக்காய் உங்களுக்கு. இதை அதோடு சேர்க்குறேன். கொஞ்சோண்டு ஃப்ளேவருக்காக நம்ம சக்கரை பொங்கலாக இருக்கட்டும், ஆறு பாயசமாக இருக்கட்டும், நீங்கள் எதெல்லாம் நெய்வேத்தியம் பண்ணுறீங்களோ ஸ்வீட்டு, அதுக்கு வந்து துளியோண்டு இது சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. விசேஷம் சாமிக்கு செய்யும் போது சர்க்கரையும் சேர்த்துட்டேன். கடைசியில் ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை, நான் சர்க்கரை சேர்த்துட்டேன். இப்போ எனக்கு கெட்டியாக நான் இருக்குது அப்படின்னா ஃபீல் பண்ணேன்னா நம்ம மறுபடியும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நம்ம சர்வ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், எம்மியான பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
சேமியா வந்து கம்மியாக இருக்கணும், பால் வந்து நிறைய விட்டு பால்லே வேக வச்சு செய்யும்போது சூப்பராக இருக்கும். Thank you. நான் வடைக்கு மாவை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அரிசி மாவும் அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் போட்டு ஒரு 2 தட்டி சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு மீதி எல்லாத்துக்கும் வெங்காயம் போட்டு தட்டிட வேண்டியதுதான். வாங்க எங்களோட சேர்ந்து சாமி கும்பிடலாம். ஆடி அமாவாசைக்கு இப்போ நான் வடையை வெண்ணெயில் போட்டு எடுத்துகிட்ருக்கேன். சாமிக்கு நெய்வேத்தியம் பரிமாறியாச்சு எல்லாத்துக்கும். வாங்க எங்களோட சேர்ந்து சாமி கும்பிடுங்க. நமக்கு நம்முடைய முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும்.